இன்றைய தினம் M S M E நிறுவனங்களுடைய கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் கடந்த மிக்ஜாம் புயலால் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அம்பத்தூர், திருமிஷை, விச்சூர் ஆகிய பெருங்குடி ஆகிய தொழிற்பேட்டைகளில் ஆயிரக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் வெள்ளம் ஏற்பட்டு நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பகுதிகளிலே தொடர்ந்து வெள்ளம் வராமல் அடுத்த ஆண்டிலிருந்து அதை சரி செய்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்சூரன்ஸ் நிறுவனம்லாம் வேகத்தோடு அவங்களுக்கு நஷ்டம் அடைந்திருக்கிற ஆய்வு செய்து அந்த இன்சூரன்ஸ் தொகையெல்லாம் உடனே கிடைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இன்றைக்கு வங்கியாளர்கள், இன்சூரன்ஸ் அதிகாரிகளாம் அழைத்து என்னுடைய M S M E அரசு செயலாளர், அதே மாதிரி ஆணையர், சிட்கோ மேலாண்மை இயக்குநர்லாம் வச்சு நாங்கள் ஒரு கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்தில் இந்த M S M E கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் அம்பத்தூர் பகுதிகளில் இருக்கிற சிட்கோ, அதே போல் திருமிஷை, விச்சூர் போன்ற பகுதிகளில் பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான தொழில் கூடங்கள் தொழில் செய்ய முடியாமல் இருக்கிறது. அதற்கு அந்த பகுதிகளிலே தொடர்ந்து வெள்ளம் வராத வராத பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு நீங்கள் வழிவகை செய்திட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பொறியாளர்கள் தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த சிட்கோ அந்த திட்டப்பகுதிகளெல்லாம் ஆய்வு செய்து தொடர்ந்து எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த பகுதிகளில் தண்ணீர் உள்ளே வராமல் தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படாமல் அந்த பணியை நம்முடைய அரசு செய்யும் என்ற உத்தரவாதத்தை அவருக்கு வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாதிக்கப்பட்ட இந்த M S M E நிறுவனங்கள் இந்த இன்சூரன்ஸ்லாம் அந்த வேகப்படுத்தி உடனே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரத்தை சொல்லியிருக்கிறோம். அதையும் உடனே ஆய்வு செய்து உடனுக்குடன் விரைவில் அந்த நிறுவனங்களுக்கு அந்த பணம் வழங்கப்படும் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். அது மாதிரி பாதிக்கப்பட்ட நிறுவனம் தொடர்ந்து தொழில் செய்வது செய்வதற்காக இந்த ஓடி கொடு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதையும் கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் முதலீட்டு மானியம் கொடுக்குறோம்ல, அது நாலாவது நாலு முறை கொடுப்போம், காலாண்டு காலாண்டுன்னு சொல்லி. அது நான்காவது ஆண்டு அந்த முதலீட்டு மானியத்தை இப்போதே அந்த நிறு பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு வழங்க வேண்டும், நாலு மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று இப்போது அரசு முடிவெடுத்து அதையும் வழங்க இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இஎம்ஐ இஎம்ஐக்கான
இப்போ அதான் இப்போ பேசிட்டு இருக்கிறோம். இப்போ தலைவர் சில கோரிக்கைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்று கொடுத்து கொண்டு சென்று அதை முடிந்த அளவிற்கு அதை தீர்த்து அந்த தொழில் நிறுவனங்கள்லாம் தொடர்ந்து பாதிப்பில்லாமல் தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வோம் என்பதை வேற